முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மூலமாக சிலுவம்பாளையம் கிளை செயலாளர் பதவி எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கிறது. 1984ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வந்த சமயத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் edappadi தொகுதியில் அதிமுகவை எதிர்த்து போட்டியிட்ட ஜனதா கட்சியை சேர்ந்த ஜெய்தேவ் ரெட்டிக்கு ஏர் உழவன் சின்னத்திற்காக வேலை செய்தவர்தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. இந்த துரோகத்தை அறிந்த செங்கோட்டையன் மற்றும் முத்துசாமி இருவரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் இருவராலும் கைவிடப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அப்போது சேலம் மாவட்ட செயலாளராக இருந்த சேலம் கண்ணன் அவர்களை நாடி தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். 1986ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் சிலுவம்பாளையம் ஊராட்சியில் போட்டியிட்ட எடப்பாடி பழனிசாமி படு தோல்வியை சந்தித்தார். 1987ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் MGR மறைவை தொடர்ந்து ஜானகி அம்மா, ஜெயலலிதா அம்மா அணிகள் பிரிந்த போது சேலம் கண்ணன் அவர்கள் புரட்சித் தலைவி அம்மா பக்கம் இருந்தார். 1989ஆம் ஆண்டு சேலம் கண்ணன் மூலமாக பழனிசாமிக்கு edappadi தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. சட்டப்பேரவை முடிந்த சில மாதங்களில் உட்கட்சி பிரச்சனை காரணமாக சேலம் கண்ணன் திமுகவில் இணைந்தார். இந்த உட்கட்சி பிரச்சனையை ஏற்படுத்தியதில் எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கிய பங்கு இருப்பதாக அப்போது கட்சிக்குள் பேசப்பட்டது. சேலம் கண்ணன் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகளை பெற்றுக்கொண்டு அவருக்கு துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி அரசியலில் அடுத்த நிலையை அடைய யாரை பிடிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தார். 1991ஆம் ஆண்டு முதல் முதலாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். 1991ஆம் ஆண்டு edappadi தொகுதியில் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராக பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டார். 1991 முதல் 1996 வரை சட்டமன்ற உறுப்பினராக காலத்தை கடத்திய எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்து பதவிகள் கிடைப்பதற்கு சசிகலாவின் உறவினர் கோவை ராவணனை பிடித்தார். கோவை ராவணன் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு 1996 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு கிடைத்தது. அதில் எடப்பாடி பழனிசாமி படு தோல்வியை சந்தித்தார். 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாலும் மத்திய ஆட்சி கலைக்கப்பட்டது. இதனால் 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் திருச்செங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு எடப்பாடி பழனிசாமி தோல்வியை தழுவினார். தொடர் தோல்விகளால் 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழங்கவில்லை. மீண்டும் கோவை ராவணன் மூலமாக 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். மீண்டும் 2006 சட்டமன்ற தேர்தல், 2009 மக்களவை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தும் தோல்வியை தழுவினார். 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காது என்ற நிலையில் மீண்டும் கோவை ராவணனை பிடித்து இறுதியாக edappadi கெஞ்சியதின் பெயரில் 2011 வாய்ப்பு வழங்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டு இறுதியில் கோவை ராவணன் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார். அப்போது edappadi palanisamy ஆதரவு கரம் நீட்டவில்லை என கோவை ராவணன் edappadi palanisamy மீது அதிருப்தியில் இருந்தார். பலமுறை தேர்தல்களில் வாய்ப்பு வழங்குவதற்கு காரணமாக இருந்த கோவை ராவணனையும் edappadi palanisamy கை கழுவி விட்டு துரோகத்தின் மறு உருவாக திகழ்ந்திருக்கிறார். கோவை ராவணன் நீக்கத்திற்கு பிறகு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam, Vaithilingam, Natham Viswanathan, K P Munusamy ஆகியோரின் வரிசையில் edappadi palanisamy ஐவர் அணியில் இடம்பெற்றார். இதன் மூலமாக 2016ஆம் ஆண்டு மீண்டும் edappadi தொகுதியில் பழனிசாமிக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2016ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சியை பிடித்து நடத்தி வந்த நிலையில் உடல்நலக் குறைவால் 2016 டிசம்பர் 5ஆம் தேதி உயிரிழந்தார். புரட்சித் தலைவி அம்மா மறைவை அடுத்து மூன்றாவது முறையாக கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அன்றைய சூழ்நிலையில் குடும்ப ஆதிக்கத்திற்குள் கழகம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தர்ம யுத்தம் 1.0 தொடங்கினார். 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா அவர்கள் சிறை சென்றார். அப்போது சசிகலா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக அமர்த்திவிட்டு சென்றார்.